Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இந்த முருங்கை பிஞ்சு வந்து நம்ம இதை வச்சு நம்ம ஒரு கிரேவி மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். இதை வந்து எப்படி பண்ணல, இதில் வந்து நிறையா சத்தெல்லாம் நிறையா இருக்குது. இது முருங்கை பிஞ்சு நமக்கு கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரேரு. இப்போ கிடச்சிருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பண்ணிடலாம். சரி, இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான ஆயில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு அரை வேக்காடு வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியை போட்டுருன்னா தக்காளியோடு சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை இதோடு சேர்த்துக்கலாம், சேர்த்து வதக்கிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி முருங்கைக்காயை வந்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா உப்பு இதெல்லாம் காரம் சாடுற மாதிரி நல்லா வேகட்டும். இப்போ அந்த காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காயில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ இந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்க போகிறோம். இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம்.
இது எதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்காய் கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து முருங்கைக்காய் பிஞ்சு கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you for வாட்சிங் my channel.